பாடுறது, பேசுறது, அவன் சந்திக்கிறது, உறவாடுறது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. இதுவே வேலையாவே இருக்கிறோம் நாங்க இப்போ. நீங்களும் வாங்க. மே மாசம் அநேகமா ஜூன், மே அல்ல ஜூன்ல சோழ மண்டலத்தினுடைய மாநாடு நடைபெற்று இருக்கிறது. நீங்க எல்லாரும் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு கூப்பிட வந்திருக்கோம் நாங்க இப்போ. ஆமா ஆமா, அஜய் சார், மிஸ்டர் தீன்மூர்த்தி, மிஸ்டர் செந்தில்நாதன், மதுரை நண்பர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமா சோழ மண்டலம் சூடுடைத்த நாடு, நீங்களே விருந்தோட அங்க கலந்துக்கிறதுக்கு உங்களை கூப்பிட வந்திருக்கிறோம். சார் வந்து village administrative officer mister Murugesan, ரொம்ப சமூக அக்கறை உள்ள மனிதர். நம்ம சமூகம்னா உடனே விழுந்து விழுந்து உதவி செய்யக்கூடிய ஒரு மனிதர். அவரை அங்க அறிமுகப்படுத்துறேன். தம்பி வந்து Anbu travels and cabs and travels வச்சிருக்கிறாரு. இரவு பகல் 24 மணி நேரம் சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு மனிதர் அவர். நம்ம மக்களை ஃபோன் பண்ணா போதும், நைட்டு 1 மணி நேரம் போய் சர்வீஸ் பண்ணுவார். டைம் பண்ணா பார்க்கக்கூடிய ஒரு நல்லவர் அவரு. அடுத்து தம்பி RD department, rural development department mister Devarajan அவங்களும் அதே மாதிரி தான் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. என்ன tired, retired but not tired. ஆமா, ரொம்ப அருமையான ஒரு இளைஞர் அவரு. ஆமா, அவர் தம்பி வணக்கம் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க. மிஸ்டர் கொஞ்சம் கீழே இறக்கிங்க. மிஸ்டர் தாமோதரன், அவர் டிஎன்சிசி டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு. எந்த ஊருக்கு போனாலும் சரி, எடுத்துருங்க, எடுத்துருங்க, எந்த ஊருக்கு போனாலும் சரி, அந்த சென்டர் டிபிசி டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டருக்கு போனாலும் நம்ம ஆட்களாவே பார்ப்பார். அவர்களுக்குன்னா ஒரு டாப் ப்ரையாரிட்டி கொடுப்பாரு. ஆமா, டைமுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. இந்த தஞ்சை மாவட்டத்தில் எல்லா மாவட்டத்திலையும் எல்லா தாலுகாவிலையும் வேலை பார்த்த ஒரு நண்பர். தம்பி வந்து மிஸ்டர் மகாராஜன், ஆசிரியர் அவரு. ஆமா, நம்ம பிள்ளைகள் எல்லாம் ஸ்பெஷல் அட்டென்ஷன் தான். ஆமா, அவர் திருநெல்வேலிக்காரரு. ஆனா தஞ்சை மாவட்டத்துல வந்து எங்க ஊர்ல பொண்ணை கட்டிக்கிட்டு அங்கேயே செட்டில் ஆயிட்டாரு. ஆமா, அடுத்தது மிஸ்டர் கோபு, வழக்கறிஞர் அவரு. நீங்க அவருடைய நம்பர் தர சொல்றான்னு, நீங்க தஞ்சை மாவட்டத்துல எந்த வழக்கு மன்றத்துல எந்த விதமான உதவிகள் வேணாலும் சரிதான், அவர் கண்டிப்பா செய்யக்கூடிய ஒரு நண்பர், நல்ல ஆக்டிவான ஒரு பர்சன். அடுத்தது வந்து சரவணன், அவர் எலக்ட்ரீஷியன், அவர் எலக்ட்ரிக் டிபார்ட்மெண்ட் இபில வேலை பார்க்கிறாரு அவரு. ஆமா, அவர் வந்து இபில வேலை பார்க்கறாரு இல்லையோ, மக்களுக்கான வேலை பார்ப்பார். தேவேந்திர குல வேளாளன்னு ஒரு அடையாளம் தெரிஞ்சா போதும், ஒரு பேச்சிலையோ ஒரு வார்த்தையிலோ தெரிஞ்சா போதும், உடனே அவரே முன்னிருந்து சர்வீஸ் கொடுக்கறது, ப்ரையாரிட்டி. எந்த பைசா வாங்க மாட்டார், யார்ட்டையும் காசு வாங்க மாட்டார். ஒரு நேர்மையான ஒரு நண்பர் அவர். அவரை அறிமுகப்படுத்த பெருமைப்படுகிறேன். மிஸ்டர் சுரேஷ்குமார் அவங்க, அவர் லேப் வச்சிருக்கிறார். ஒரு பெரிய கிளினிக்கு பாபநாசத்துல, டாக்டர் கருணாநிதினு அவருடைய கிளினிக்கு. நம்ம மக்களுக்கு லேபுக்கு எந்த பைசா வாங்க மாட்டார். லாஸ்டா சொல்ல விரும்புறேன், ஏன்னா நேரத்தை அருமைக்கிறது எல்லாரும் பேச விரும்பல, எல்லாரும் என்கிட்டயே அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டாங்க. என்னுடைய பேர் தங்க கண்ணதாசன். 34 ஆண்டுகளாக ஒரு பெரிய அறக்கட்டளை வச்சிருக்கிறோம்.
ஒரு 15,000க்கு மேற்பட்ட மக்கள் சேவை பயனடைகிறாங்க. நம்முடைய மக்களை 7,000 குடும்பங்கள் பயனடைகிறாங்க. 7,000 குடும்பங்கள் பயனடைகிறாங்க. தஞ்சை மாவட்டத்தில் பாபநாசம் தாலுகாவில் 7,000 குடும்பங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டுமே பயனடைகிறாங்க. சரிங்களா? நம்முடைய மக்களுக்காக 216 கோடி ரூபாய் கடன் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆமா, 216 கோடி ரூபாய் கடன் வாங்கி கொடுத்துருக்காங்க. நாணயமா இருக்காங்க. அதான் முக்கியமான விஷயம். அதான் முக்கியமான விஷயம். நேர்மையாகவும் நாணயமா இருக்காங்க. கடந்த 20 ஆண்டுகளாக இந்த பணி செய்கிறோம். அதனால நீங்க யாராவது அது மாதிரி உதவி செஞ்சா மக்களுக்கு வாரி வழங்குங்க. அவ ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லி கொடுங்க. நீங்க கொடுங்க, வாங்குங்க, திருப்பி கொடுங்கன்னு மட்டும் சொல்லுங்க. ஒரு 10 நிமிஷம் பேசி கொடுங்க. கண்டிப்பா அவங்க நாணயமா இருப்பாங்க. நீங்க எல்லாரும் சொன்னீங்க தொழில முன்னேறணும்னு யாழினி நண்பர் கூட சொன்னாரு. கண்டிப்பா அதை நோக்கி தான் நம்ம பயணம் செய்கிறோம். இந்த உங்களெல்லாம் சந்தித்தது, பேசியது, பார்த்தது, இந்த அறிமுகப்படுத்துவது பெருமை கொள்கிறோம். தஞ்சை சோழமண்டலத்துக்கு நீங்க அடுத்த கூட்டத்துக்கு வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். என்னுடைய நம்பர் 94437887766. Kannadasan 9443788766. Sir வக்கீல் சார் பேசுங்க.
வணக்கம். என் ஃபோன் நம்பர் வந்து 9944778722. இந்த சமுதாயத்துக்காக பல கலாபரணிகளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்கோம். எனது கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த சமுதாயத்துக்காக நான் சப்போர்ட் பண்ணுவேங்கிறத இந்த நேரத்தில் உங்களுக்கு முன்னாடியே வந்து நான் உறுதியாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பசுமையான மாவட்டத்திலிருந்து வந்து பசுமையான வார்த்தைகளை தெரிவித்து
Phone number 9944778722. நன்றி.
பசுமை மாவட்டத்திலிருந்து பசுமையான வார்த்தைகளை தெரிவித்த தஞ்சை கவிதாசன் அண்ணா அவர்களுக்கும்.